மணலி புதுநகர் வைகுண்டபுரத்தில் உள்ள ஐயா வைகுண்டசாமி தர்மபதி கோயில் கோபுர ஆண்டு விழா நேற்று நடைபெற்றது. விழாவை ஒட்டி காலை பணிவிடை உகப்படிப்பும், மதியம் பன்னெண்டு மணி அளவில் நடை திறக்கப்பட்டு உச்ச படிப்பும் நடைபெற்றது. விழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து ஐயாவை வழிபட்டனர். இதில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளைச் சேர்ந்த ஐந்தாயிரம் பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும்.
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முக்கியமா பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை அமுக்குங்க. ஓகேங்களா? மறந்துடக்கூடாது. ஆ, Hari Varalaru YouTube channel.